துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாதாம்.
ஆலோசனையில் நடவா.
ஆமென், ஹல்லேலூயா. தேவனை விட்டு பிரிக்கிற யாவுமே துன்மார்க்கம் தான். தேவன் உறவை விட்டு கெடுக்கிற யாவுமே துன்மார்க்கம் தான். குடிகாரன் துன்மார்க்கன், பொய்யன் துன்மார்க்கன், அசிங்கமான வார்த்தைகளை பேசுகிறவன் துன்மார்க்கன், தேவன் வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவன் துன்மார்க்கன், தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்காதவன் துன்மார்க்கன், தேவ சமூகத்தில் அமராதவன் துன்மார்க்கன், வேத வாக்கியங்களை கை கொள்ளாதவனோ துன்மார்க்கன். ஆமென். நான் சத்தம் வர மாட்டேது. அல்லேலூயா சொல்லு. ஆமா, நானும் சென்னைக்கு போயிடுவோம். அப்புறம் சத்தமா சொல்லு அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, துன்மார்க்கனுடைய ஆலோசனையில நடக்க கூடாது. நான் சொல்லுவேன், என்னடா சர்ச்சைக்கு போயிட்டு இருக்கிறா கசா முசான் எப்ப பார்த்தாலும், வா ஒரு நாளைக்கு போலாம் வாங்கி சாப்பிடு, வா ஒரு நாளைக்கு வெத்தலை பாக்கு போடலாம், வா ஒரு நாளைக்கு கறி சோறு திங்க போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். நான் போயிருமா? நான் துன்மார்க்கம் கூப்பிட்டா போடணுமா நீங்க என்ன கேட்கறான். நான் பக்கத்துல போற சபைக்கு அந்த அக்காலாம் போது இந்த பாஷை போட்டு கொள்றாரு என்னையா அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த சபைக்கு போறவங்களாம் போறாங்களே, ஞாயிற்றுக்கிழமை அங்க என்னமோ பண்றாங்க, அவங்களாம் போறாங்க, எங்க பாசம் மட்டும் வழியிறாரு, எப்ப பார்த்தாலும் கழுவிகளையும் ஊத்துறாரு, திட்டிகிட்டே இருக்கிறாரு, பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க ஹல்லேலூயா சோத்திரம் தான்.